Hello viewers, welcome to Abi San channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரேஷன் அரிசியை வச்சு எப்படி ஹெல்த்தியான உப்பு உருண்டை செய்யறதா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம், வாங்க பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் அரிசி ஃப்ரெண்ட்ஸ், புழுங்கல் அரிசி. இதை வந்து நாங்கள் ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சு அரைச்சி எடுத்துருக்கோம். இதில் வந்து நீங்கள் உப்பு போட்டு கலக்கிக்கலாம். இதில் நீங்கள் சால்ட் உப்பும் போடலாம், கல் உப்பும் போடலாம். 50 உளுந்து, 50 கடலப்பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, 5 வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சின்ன சைஸ் ஒரு தேங்காவை நல்லா கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம இப்போது இந்த தேங்காவை நம்ம இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த தேங்காவை பல்லு பல்லாக நீங்கள் போட வேணான்னா நீங்கள் இதை துருவியும் போட்டுக்கலாம், அரைச்சும் போட்டுக்கலாம். அது உங்கள் விருப்பம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அரிசி வந்து நாங்கள் 1/2 கிலோ எடுத்திருக்கோம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் அவ்வளோ எடுத்துக்கலாம். நாங்கள் வந்து இந்த தேங்காவை இப்போ அரைச்சி போட போகிறோம். இதை நம்ம இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தேங்காவை வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதில் இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதை இதில் கொட்டிக்கலாம். இப்போது நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதை வந்து மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம கடாயை வந்து ஸ்டவ்வில் வச்சு நம்ம இதில் 100 கிராம் அளவுக்கு ஆயில் ஊற்றிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நீங்கள் எண்ணெயும் ஊற்றலாம், நெய்யும் போடலாம்.
நெய் கொஞ்சம் போட்டு,
நெய் கொஞ்சம் போட்டிங்கன்னா வாசனையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் நம்ம இப்போ எடுத்து வச்சிருக்க கடலை பருப்பு போட்டுடலாம், உளுந்தையும் போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
உளுந்தும் போட்டு நல்லா கொஞ்சம்
இது வந்து நல்லா செவக்கட்டும். இப்போ வந்து செவந்துருச்சு. இதில் நம்ம இப்போ மிளகா போட்டுடலாம். இப்போ இது வந்து மிளகாவும் நல்லா வறுந்துருச்சு. இப்போ நம்ம இதில் கருவேப்பிலை போட்டுடலாம்.
போடு.
இப்போ நம்ம இதில் மாவு ஊற்றிடலாம். இப்போ நம்ம இதை நல்லா கலரி விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து உப்புமா பதத்துக்கு வந்துருச்சுன்னா நம்ம இதை உருண்டை பிடிச்சி வச்சிடலாம். இது கலரும் போதே நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து உப்புமா பதத்துக்கு வந்துருச்சு. நம்ம இப்போ இதை ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து உங்களால் சூடு தாங்க முடியும்னா நீங்கள் அப்படியே கூட பிடிச்சி வைக்கலாம். கை வைக்க முடியாது. அதனால் கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஆறிட்ட பிறகு நம்ம உருண்டை பிடிச்சி வச்சிடலாம். இப்போ வந்து மாவு வந்து கை வைக்கிற பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம இதை உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு இப்படி மாவு எடுத்து லேசாக பிடிச்சிக்கணும். நீங்கள் வந்து ரொம்ப அழுத்தி பிடிக்கக்கூடாது. அழுத்தி பிடிச்சிங்கன்னா உள்ளே வேவாது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்படி நல்லா லேசாக பிடிச்சி எல்லாத்தையும் இந்த மாதிரி லேசாக பிடிச்சி வச்சுக்கலாம். நாங்கள் வந்து இதை வந்து நீங்கள் இட்லி குண்டானில் வைக்கணும். நாங்கள் வந்து ஸ்ட்ரெயிட்டாகவே இட்லி குண்டானில் வச்சுட்டோம். இட்லி சுடுற மாதிரி தான். ஏன்னா இட்லி மாவு ஊற்றுறதுக்கு பதில் இந்த மாவை வைக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம இப்போ இதே மாதிரி ஃபுல்லாக உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. நீங்கள் வந்து கொஞ்சம் கம்மியாக வச்சுருந்தீங்கன்னா 10 நிமிஷம் ஆவி. இது வந்து நாங்கள் வச்சுருக்கிறது வந்து ஒரு 20 நிமிஷம் நல்லா வேக விடணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் இது வந்து நல்லா சாஃப்டாக வரும். அப்படியே காமி. இது வந்து ஒரு 20 நிமிஷம் நல்லா வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். வெந்துட்ட பிறகு நான் உங்களுக்கு இது எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஆஹா, என்ன ஒரு வாசனை! இங்கே பாருங்க, உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் இது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கு. பாருங்க, இதை வந்து நம்ம இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா சூடாக இருக்கு. டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். ரொம்பவே சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்க, உப்புன்ற நல்லா சாஃப்டாக வருது. நம்ம போட்ட மாவு நல்லா வெந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் உப்புருண்டை செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம அபிசன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள். Thank you, bye. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.